வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு தெரிவியுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தினமும் பொழுதொரு மேனியுமாக பைரவன் ஊர்மிளாவின் காதல் வளர்ந்து கொண்டிருந்தது. அவர்கள் காதலித்தார்கள். உயிர் நிறைய நிறைய காதலித்தார்கள். தங்களது ஒவ்வொரு அணுவிலும் காதலை இட்டு நிரப்பினார்கள். மொத்த ஜென்மத்திற்கும் தேவையான காதலை இந்த ஜென்மத்திலேயே காதலித்து தீர்த்து விடுபவர்களைப் போல் திகட்ட திகட்ட காதலித்தார்கள். பதின்ம வயதில் இருந்தாலும் ஊர்மிளாவின் காதல் ஆழமானதாக இருந்தது. பைரவனை கண்டதும் அவளது கண்களில் மின்னும் காதலுக்கு அந்த காதலே அடிபணிந்தது. மொட்டில் முகிழ்த்த முதல் காதல் அல்லவா, அழகானதாகவும் அழுத்தமானதாகவும் இருந்தது. தன் இதயம் என்னும் கோட்டைக்குள் அவனை பத்திரமாக சிறை வைத்திருந்தாள். அந்த ஆண்மகனும் மனம் விரும்பி அந்த சிறைக்குள் கட்டுண்டிருந்தான். அவர்களது காதல் எல்லைகளை தாண்டாத காதலாக இருந்தது. உணர்ச்சிகளை தூண்டாத காதலாக இருந்தது. கட்டிக்கொள்ளாமலும் தொட்டுக்கொள்ளாமலும் அவர்கள் காதலித்தார்கள். தொட தொடத்தான் மலர முடியுமா என்ன, தொடாமலும் மலர முடியும் என்பதை அவர்களது காதல் நிரூபித்தது. ஆம், அவனது ஒற்றை பார்வைக்கே அவளது பெண்மை மலர்ந்து மனம் வீச ஆரம்பித்தது. அவளது கடைவிழி பார்வையில் அந்த ஆண்மகன் சிக்கி சின்னாபின்னமானான். இருவரும் கைகளால் தொட்டுக்கொள்ளவில்லை, ஆனால் கண்களால் கட்டிக்கொண்டார்கள். அவளது கவனம் படிப்பிலிருந்து சிதறக்கூடாது என்பதற்காக அவன் எல்லைகளை கடக்காமல் பொறுமை காத்தான். மற்றபடி அவனுக்கும் பொறுமைக்கும் தான் வெகு தூரமாயிற்றே. விழிகளை விரித்து இதழ்களை குவித்து அவள் பேசும் போதெல்லாம் அந்த ஆறடி ஆண்மகன் தடுமாறித்தான் போனான். கண்களோடு சேர்ந்து அபிநயம் பிடிக்கும் அவளது இதழ்களை கவ்விக்கொள்ள வேண்டும் போல் அவனுக்குள் பேராவல் எழத்தான் செய்யும். அந்த மாதிரி சமயங்களில் அவன் பட்டென்று அந்த இடத்தை விட்டு அகன்று விடுவான். நான் பேசிட்டு இருக்கும்போது எங்கே போறீங்க பைரவ்? அவள் கேள்வி எழுப்புவாள். ஒரு முக்கியமான வேலை ஹனி, முணுமுணுத்துவிட்டு அகன்று விடுவான். அவர்களுடைய காதல் விஷயம் பைரவனின் நண்பர்கள் மற்றும் சிந்துவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அள்ளிக்கொள்ளாமலும் முத்தம் பதிக்காமலும் காதலிப்பது சுகமானது, பரம சுகமானது. வெறும் பார்வைகளால் மட்டுமே தொட்டுக்கொள்வதும் கட்டிக்கொள்வதும் அதைவிட சுகமானது. ஒற்றை பார்வை, அந்த ஆண்மகனின் ஒற்றை பார்வை அந்த பெண்மையை சுழலில் சிக்கிய பூங்கொடியாய் ஆக்கிவிடும். பெண்ணவளின் கயல்விழியோர பார்வை யாருக்கும் அடங்காத அந்த சிங்கத்தையும் வீழ்த்தி சிறை வைக்கும். வெறும் பார்வைகளால் மட்டுமே கூடிக்கொண்டவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இது அள்ளி தெளிக்கும் சுகம். தேர்தலுக்கு பிறகு செமஸ்டர் தேர்வுகள் ஆரம்பமாகின. வழக்கம் போல் ஊர்மிளாவிற்கு சொல்லிக் கொடுக்கும் பொறுப்பை பைரவன் எடுத்துக்கொண்டான். அவனது பொறுமையான வழிகாட்டுதலில் அவள் நல்லபடியாக தேர்வுகளை எழுதி முடித்திருந்தாள்.
தேர்வுகள் முடிந்து விடுமுறை ஆரம்பமாக ஊருக்கு செல்வதற்காக பைரவனும் ஊர்மிளாவும் ரயில் நிலையத்தில் நின்றிருந்தனர். சைத்தன்யனுடன் செல்வதாக கூறியவளை தடுத்த பைரவன், நானே உன்னை கொண்டு போய் உங்க ஊர்ல விட்டுட்டு எங்க ஊருக்கு போய்க்கிறேன் என்றபடி அவளை கிளப்பிக் கொண்டு ரயில் நிலையத்திற்கு வந்துவிட்டான். வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ இங்கே நில்லு. கையிலிருந்த இருவரது பைகளையும் இறக்கி வைத்துவிட்டு அவளை அங்கிருந்த பெஞ்சில் அமர்த்திவிட்டு சென்றான் பைரவன். சுறுசுறுப்பாக அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்த பயணிகளையும் வந்து நிற்கும் ரயில்களையும் பார்த்தபடி அமர்ந்திருந்த ஊர்மிளாவை, ஹே ஊர்மி, நீ இங்கேதான் இருக்கிறியா என்ற சைத்தன்யனின் குரல் கலைத்தது. சைத்து, நீயா? கேள்வி கேட்டபடியே எழுந்தாள் அவள். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உன்னை காணோம்னு அங்கே காலேஜ் முழுக்க தேடிக்கிட்டு இருக்கேன். கடைசியில உன் ஃப்ரெண்ட் சிந்து சொல்லித்தான் நீ கிளம்பினதே தெரிந்தது. இப்படித்தான் சொல்லாம கொள்ளாம கிளம்புவியா? யாரை கேட்டு இங்க வந்த? அவளை காணோம் என்று அலைந்திருந்தவன் அவளை கண்டதும் படபடவென்று பொரிந்தான். அவள் பதில் கூறுவதற்கு முன் வேறு ஒருவனிடமிருந்து பதில் பறந்து வந்தது. வேறு யாராக இருக்க முடியும், ராஜபைரவனை தவிர? அவள் என் கூடத்தான் இங்கே வந்தாள் அழுத்தமாக கூறியபடி நிதானமாக அவர்களை நெருங்கினான் பைரவன். இப்பொழுது பைரவன் நீயா என கேட்பது சைத்தன்யனின் முறையாயிற்று. தன் கையில் இருந்த தண்ணீர் பாட்டில்களை ஊர்மிளாவின் கையில் திணித்தவன், நானேதான் சைத்தன்யா, நான் தான் அவளை இங்கே கூட்டிட்டு வந்தேன் என்றான் அழுத்தமாக. ஏன்? சைத்தன்யனின் முகம் குழப்பத்தை காட்டியது. இது என்ன கேள்வி? ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதுக்கு வருவாங்க? ஊருக்கு போகிறதுக்கு தான். நாங்களும் ஊருக்கு போகிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம், சிறு நக்கலுடன் கூறினான் பைரவன். ஆனால் ஊர்மி என் கூடத்தானே ஊருக்கு வருவா? கேள்வியுடன் அவன் நிறுத்த, அது அப்போ, இனிமேல் ஊர்மி என் கூடத்தான் ஊருக்கு வருவாள், அழுத்தம் திருத்தமாய் பதில் வந்தது பைரவனிடமிருந்து. காரணம்? சைத்தன்யனின் புருவங்கள் முடிச்சிட்டன. என் காதலியை வேறு யாரும் பார்த்துக்க வேண்டிய அவசியமில்லை. என் வருங்கால பொண்டாட்டியை பார்த்துக்க எனக்கு தெரியும். அவனது குரல் ஆர்வையின் ஆண்மையின் கர்வம் மிளிர்ந்தது. காதலியா? சைத்தன்யனின் பார்வை ஊர்மிளாவின் மேல் படிந்தது. அதுவரை இவர்கள் பேசுவதை கேட்டபடி கையை பிசைந்து கொண்டு நின்றிருந்தவள், ஆமாம் சைத்து, நானும் இவரும் காதலிக்கிறோம். உன்கிட்ட அதற்கு மேல் சொல்ல வந்தவளை கையை உயர்த்தி தடுத்த பைரவன், வண்டி கிளம்ப போகுது, நீ உள்ளே போய் உட்காரு என்றவன் சைத்தன்யனிடம் திரும்பி, காரணம் தெரிஞ்சிடுச்சல்ல, இப்போ கிளம்புறையா? நக்கலுடன் வினவியபடி குனிந்து பைகளை எடுத்தான். பைரவ், ஒரு நிமிஷம். சைத்துக்கிட்ட பேச வந்த ஊர்மிளாவை நோக்கி அழுத்தமான பார்வையை வீசியவன், நான் உன்னை உள்ளே போய் உட்கார சொன்னேன் ஊர்மிளா. ஒவ்வொரு வார்த்தையும் பல்லை கடித்து கொண்டு மென்று துப்ப அவள் மிரண்டு போனவளாய் ரயிலில் ஏறிவிட்டாள். இருவரது பைகளையும் எடுத்துக்கொண்டவன் சைத்தன்யனை கவனிக்காமல் வண்டியில் ஏறினான். கூ என்ற கூச்சலுடன் அந்த ரயில் கிளம்ப அதையே பார்த்தபடி யோசனையுடன் நின்றிருந்தான் சைத்தன்யன்.
பைரவன் தங்களுக்காக ஏசி கோச்சில் தனி கூபையை பதிவு செய்திருந்தான். பெட்டிகளை அதற்குரிய இடத்தில் அடுக்கிவிட்டு அப்பாடா என்றபடி பெருமூச்சுடன் அமர்ந்தவனை ஊர்மிளாவின் கோப முகம் முறைத்தது. என்னடி இந்த முறை முறைக்கிற? எப்பொழுதும் அவள் கோபப்பட்டால் அவனுக்கு உல்லாசம் பிறந்துவிடும். இப்பொழுதும் அவளுடைய கோபம் அவனை ரசிக்க வைக்க அவன் குறும்பாய் புருவம் உயர்த்தினான். கிளம்பும் போதே சொன்னேன் சைத்துக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாம்னு. நான் சொன்னதை காது கொடுத்து கேட்காம ஹாஸ்டல்ல இருந்து அவசர அவசரமா என்னை கடத்திட்டு வந்துட்டீங்க. இப்போ வெளியில அவன் கூட பேசக்கூட விடாம வண்டியில ஏறி உட்கார சொல்லிட்டீங்க. எதுக்கு பைரவ் இப்படியெல்லாம் பண்றீங்க? சைத்து என்னை பத்தி என்ன நினைப்பான்? அவள் சற்று கோபத்துடன் வினவ அவனுக்கும் கோபம் வந்தது. அவன் என்ன நினைத்தால் உனக்கென்னடி? அவன் நினைப்பை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்ல, அண்டர்ஸ்டாண்ட்? எரிந்து விழுந்தான் அவன். சைத்தன்யன் என்னுடைய ஃப்ரெண்ட் பைரவ், அவன் நினைப்பை பற்றி நான் கவலைப்பட்டுத்தான் ஆகணும். தங்களது நட்பை அவனுக்கு புரிய வைத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் வேகமாக அவள் கூறியது அவனுடைய ஆத்திரத்தை மேலும் தூண்டிவிட்டது. அது என்ன தேவைக்கு? கர்ஜித்தபடியே எழுந்து நின்றவன் அவளது மருண்ட விழிகளைக் கண்டு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவனாய், ஏய் இங்கே பாருடி, நீ என்னுடைய நினைப்பை பற்றி மட்டும் யோசிச்சா போதும், வேற யாருடைய நினைப்பும் உனக்கு தேவையில்லை. ஃப்ரெண்டாம் ஃப்ரெண்டு. அதற்கு மேல் அவன் எதையோ வாய்க்குள்ளே முணுமுணுக்க, அவன் மேல உங்களுக்கு அப்படி என்னதான் கோபம் பைரு? அவளது பைரு என்ற அழைப்பில் அவனது கோபம் சற்று மட்டுப்பட்டது. இருந்தும் முழு கோபம் குறையாதவனாய், அவன் கூட சிரிச்சு பேசிக்கிட்டு என்னை அவாய்ட் பண்ணினேயல்ல, அவனை சைத்துன்னு கூப்பிட்டுக்கிட்டு என்னை அண்ணான்னு கூப்பிட்டவள் தானே நீ? மூக்கு விடைக்க புருவங்கள் முடிச்சிட என்றோ நடந்ததற்கு இன்று சண்டை போடுபவனை பார்த்தவளுக்கு பிடிவாதக்கார சிறு குழந்தையைப் போலத்தான் தோன்றியது. உதட்டை மீறி பொங்கி வந்த சிரிப்பை தனக்குள் அடக்கியவள், உங்களை அண்ணான்னு கூப்பிட்டதுக்கு தான் உங்க கையால ஒரு அறையையும் வாங்கி கட்டிக்கிட்டேனே. கோபம் போல் கூறியவளின் குரலில் நிச்சயமாய் கோபமில்லை, மாறாக ஒரு பெருமைதான் இருந்தது. அது இன்று நேற்று வந்த பெருமையல்ல, காலம் காலமாய் பெண்களின் மனதுக்குள் ஊறிப்போன உணர்வு தந்த பெருமை அது. தன்னவனின் முரட்டுத்தனமான ஆளுமைக்கு கீழ் அடங்கி நடக்கத்தான் எந்த பெண்மையுமே விரும்புகிறது. அதில் அந்த பெண்மை அனுபவிக்கும் சுகம் அலாதியானதுதான். அறையை மட்டுமா வாங்கி கட்டிக்கிட்ட? குறும்பாய் அவன் கண் சிமிட்ட அன்றைய நிகழ்வு நினைவுக்கு வந்ததில் அவளின் முகம் குங்குமத்தை பூசிக்கொண்டது. சொல்லுடி. அவளுக்கு எதிரில் அமர்ந்திருந்தவன் எழுந்து வந்து அவளருகில் ஒட்டி உராய்ந்தபடி அமர்ந்து கொண்டான். தள்ளி உட்காருங்க. மாட்டேன். பிடிவாதமாய் அவன் அவளை நெருங்க அவள் ஜன்னலோரம் சென்று ஒட்டி கொண்டாள். விளையாடாதீங்க. நான் இன்னும் விளையாடவே ஆரம்பிக்கலடி. விட்டால் அவள் மடியிலேயே அமர்ந்து விடுபவனைப் போல் ஒட்டி உரசினான். பைரு சுட்டு விரலை நீட்டி அவள் அவனை செல்லமாய் முறைக்க, மிரு அவளை கொஞ்சியபடியே அவளது விரலை பற்றி உள்ளங்கையில் ஒரு முத்தம் பதித்தான்.
வெடுக்கென்று தன் கையை பிடுங்கிக் கொண்டவள் சிவந்த முகத்தை அவன் கண்டுவிடாமல் இருக்கும் பொருட்டு ஜன்னலின் புறம் தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவனோ அவள் புறம் திரும்பி அமர்ந்தபடி ஒற்றை கையை அவளுக்கு பின்னால் செலுத்தி ஜன்னலின் கம்பியை பற்றியவன் அவளையே குறுகுருவென பார்க்க ஆரம்பித்தான். என்ன இவன் இப்படி பார்க்கிறான்? அவள் தடுமாறி தத்தளிக்க, உனக்கு மட்டும் எப்படிடி இப்படி முகம் சிவக்குது? அவள் மீதிருந்த தன் பார்வையை அகற்றாமலேயே வினவினான் அவன். அவனது பார்வையிலும் அவன் வினவி வைத்த விதத்திலும் அவள் இன்னும் அதிகமாகவே கன்னம் சிவந்தாள். வாவ், மயக்கரெடி! கண்கள் சிறுக அரைமயக்க நிலையில் இருப்பவனைப் போல் அவன் பிதற்ற, அவளோ தாளமாட்டாதவளாய் தன் கீழுதடை அழுந்த கடித்தாள். அவனது பார்வை சட்டென்று அவளது இதழ்களின் மேல் பாய்ந்தது. நோ ஹனி, உன் ஹனி லிப்ஸை கஷ்டப்படுத்தாதே. அவளது காதோரம் கிசுகிசுத்தவனின் விரல்கள் உயர்ந்து சென்று பற்களின் பிடியில் சிக்கியிருந்த அவளது இதழ்களை சிறை மீட்டு இதமாக வருடிவிட்டது. ஊர்மிளாவின் இதயமோ அந்த ரயிலைப் போலவே தடதடத்து ஓடிக்கொண்டிருந்தது. அவனது நெருக்கமும் அந்த வலிமையான விரல்களின் தீண்டலும் பெண்ணவளின் தளிர்மேனியை நடுங்கச் செய்தன. அந்த பெண்மையின் நடுக்கத்தில் அவன் மயக்கம் கொண்டான். அன்று என்றல்ல, எப்பொழுது அவள் அவனருகில் வந்தாலும் அவள் அப்படித்தான் இதயம் சிலிர்க்க, இமைகள் படபடக்க மேனி நடுங்குவாள். அந்த நினைவு அவனுக்குள் ஒரு பேரலையை எழுப்பிவிட தாங்க மாட்டாதவனாய் அவன் மெல்ல அவள் முகம் நோக்கி குனிந்தான். விழிகளை அழுந்த மூடியபடி தான் அமர்ந்திருந்த சீட்டை இறுக பற்றி கொண்டு அமர்ந்திருந்தவளின் இதழ்களோடு தன் உதடுகளை அவன் பிணைக்கும் நேரம், எக்ஸ்கியூஸ் மீ என்றபடி யாரோ அவர்கள் கூபே கதவை தட்ட இருவரும் அவசர அவசரமாக விலகி அமர்ந்தனர். தன் சிகையை அழுந்த கோதியபடி அவன் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்த போராட, அவளோ உணர்ச்சிகளின் வேகத்தில் தன் இதழ்களை அழுந்த கடித்து கொண்டு ஜன்னலின் புறம் பார்வையை திருப்பினாள். அதற்குள் இன்னொரு முறை கதவு தட்டப்பட அவன் தன்னை சுதாரித்து கொண்டு கதவை திறந்தான். டிடிஆர் தான் நின்றிருந்தார். இருவரது பயணச்சீட்டுகளையும் சோதித்துவிட்டு அவர் வெளியேறிவிட அவன் கதவை அடைத்துவிட்டு வந்து அவளுக்கு எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான். இருவருக்கும் இடையில் மௌனம் மட்டுமே ஆட்சி செய்தது. மௌனம் அழகானது. மௌனம் பேசும் மொழி மிக அழகானது. அது இதயமும் இதயமும் பேசிக்கொள்ளும் மொழி, உயிரும் உயிரும் பின்னிக்கொள்ளும் வழி. உங்க ஃபேமிலியை பத்தி சொல்லு என பைரவன் தான் அந்த மௌனத்தை முதலில் கலைத்தான். என்னுடையது ரொம்ப குட்டி ஃபேமிலி தான். அம்மா, அப்பா, நான் என அவள் ஆரம்பிக்க அதன் பிறகு பேச்சு குடும்பத்தின் பக்கம் திரும்பியது. தான் பிறந்த கதையிலிருந்து தற்போது கல்லூரியில் சேர்ந்த கதை வரை அவள் கூறி முடிக்க அவனும் தன் குடும்பத்தில் ஆரம்பித்து தனக்கு பிடித்த தொழில் வரை அவளுடன் பகிர்ந்து கொண்டான். அவர்கள் பேசினார்கள். இதுவரை பேசாததையெல்லாம் பேசினார்கள். ரயில் பயணம் அற்புதமானது. அதிலும் மனம் விரும்பியவர்களுடனான ரயில் பயணம் மிக அற்புதமானது.
தடக் தடக் சீரான தாள லயத்தோடு ரயில் ஓடிக்கொண்டிருக்க அந்த காதல் கிளிகள் இரண்டும் மனம் விட்டு பேசிக்கொண்டிருந்தது. ஒருவேளை இனிமேல் இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவே போவதில்லை என்பதை அறிந்திருந்தார்களோ என்னவோ, தீர தீர பேசி தீர்த்தார்கள். காதலோடு உரையாடி கொண்டிருந்தவர்களுக்கு தெரியவில்லை அந்த காதல் என்ற ஒன்று தங்களது வாழ்க்கையை களமாக்கி விளையாடப் போகிறது என்று. அந்த விளையாட்டில் அவர்களது காதல் வலிக்க வலிக்க மரிக்கப் போகிறது என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. காதல் தீ எரியும். காதல் தீ அத்தியாயம் பதினொன்று. விடுமுறை நாட்கள் இனிமையாக கழிந்து கொண்டிருந்தது. பைரவனுக்கு அது இறுதி வருட படிப்பு. படிப்பு முடிந்ததும் தொழிலை கையில் எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனுடைய விடுமுறை நாட்கள் முழுவதும் தொழிலை கவனிப்பதிலேயே சென்றது. ஊர்மிளாவின் வீட்டில்தான் ஒரு பெரும் சிக்கல் தோன்றியிருந்தது. அவளது தந்தை சண்முகம் தொழிலில் மிக பெரும் அடி வாங்கியிருந்தார். தொழிலில் ஏற்பட்ட குழப்பத்தை சரி செய்வதற்காக அவர் வாங்கிய கடன் தொகைகள் பூதாகரமாய் அவர் முன் நின்று மிரட்டி கொண்டிருந்தது. ஒரு பக்கம் தொழில் சரிந்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் கடன் வளர்ந்து கொண்டிருக்க, அடிமேல் அடி வாங்கியவர் அந்த அடிகளை தாங்க முடியாமல் படுக்கையில் விழுந்தார். Heart attack. எந்த ஒரு அதிர்ச்சியான தகவலையும் அவர் தாங்க மாட்டார். ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவமனையின் மருத்துவர்கள் கூறிவிட அவரது குடும்பமே இடிந்து போய் நின்றிருந்தது. பெருங்குரல் எடுத்து அழுத தாயை சமாதானப்படுத்துவதா, இல்லை மருத்துவமனை என்றும் பாராமல் தேடி வந்து நச்சரித்து செல்லும் கடன்காரர்களை சமாளிப்பதா என்று தெரியாமல் தவித்து போனாள் ஊர்மிளா. அவளுக்கு இந்த விஷயத்தை பைரவனிடம் சொல்லி அழ வேண்டும் போலிருந்தது. ஆறுதலாக சாய்ந்து கொள்ள அவனது தோளைத்தான் அவள் தேடினாள். ஆனால் அவனுக்கு போன் செய்து பேசக்கூட அவளுக்கு நேரமில்லை. அந்த அளவிற்கு மருத்துவமனைக்கும் வீட்டிற்கும் ஃபேக்டரிக்கும் மாறி மாறி அலைந்து கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில்தான் ஈஸ்வரமூர்த்தி வந்து சேர்ந்தார். ராகவ் வெளிநாட்டில் படித்து கொண்டிருக்க மகனிடம் சிறிது காலம் தங்கி வரலாம் என்ற எண்ணத்துடன் ஈஸ்வரமூர்த்தியும் இளவரசியும் தங்களது தொழிலை மேனேஜரிடம் ஒப்படைத்துவிட்டு வெளிநாடு சென்றிருந்தனர். சென்னை வந்து இறங்கியவர்களின் காதில் இந்த செய்தி விழ அவசர அவசரமாக கிளம்பி மருத்துவமனைக்கு வந்தனர். இரு குடும்பத்திற்கு இடையிலும் நெருக்கமான பாச பிணைப்பு இருந்தது. இளவரசி தன் அண்ணன் சண்முகத்தின் மேல் மிகுந்த அன்பு வைத்திருந்தார். மச்சினன் என்ற உறவையும் தாண்டி ஈஸ்வரமூர்த்திக்கும் சண்முகத்திற்கும் இடையில் அழகிய நட்பு இருந்தது. அண்ணி! இளவரசியை கண்டதும் ஓடிச் சென்று அவரை கட்டிக்கொண்டு கதறினார் கௌரி. தன் அண்ணனின் நிலை கண்டு அவரும் கண்ணீர் விட்டார். இவ்வளவு நாள் இந்த விஷயத்தை எங்ககிட்ட இருந்து ஏன் மறைச்ச கௌரி? முதலிலேயே சொல்லியிருந்தால் இந்த அளவுக்கு நான் போக விட்டிருக்க மாட்டேன், வருத்தத்துடன் கூறினார் ஈஸ்வரமூர்த்தி. நீங்க வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அவரு தான் உங்களை தொந்தரவு பண்ண வேண்டாம், இந்த விஷயத்தை சொல்லாதீங்கன்னு எங்க வாயை கட்டி போட்டுட்டாரு, தன் கண்களை துடைத்தபடியே கௌரி கூற, ஏமா ஊர்மி, நீயாவது சொல்லியிருக்கலாமே. ஆதங்கத்துடன் அவரது பார்வை ஊர்மிளாவின் மேல் படிந்தது. மாமா, எனக்கு தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தை பற்றி எதுவுமே தெரியாது. காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இவங்க எதுவுமே என்கிட்ட சொல்லல. லீவ்ல ஊருக்கு வந்த போதுதான் விஷயமே தெரிந்தது. அதுக்குள்ள அப்பா. அதற்கு மேல் பேச முடியாமல் தொண்டை அடைக்க அவளது விழிகளிலிருந்து கண்ணீர் பெருகியது. அழாதே ஊர்மி, அதுதான் நானும் உன் மாமாவும் வந்துட்டோமே. இனி எல்லாத்தையும் நாங்க பார்த்துக்கிறோம். கௌரி, முதல்ல கண்ணை துடை, உரிமையுடன் அடத்தின் அதட்டினார் இளவரசி. சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. இப்பவும் ஒன்று கெட்டு போகல. இனி ஆக வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன், உறுதியளித்த ஈஸ்வரமூர்த்தி அதன் பிறகு மளமளவென்று வேலைகளை பார்த்தார். தனது நிறுவனத்தின் சில பங்குகளை விற்று கடனை அடைத்தார். ஆனால் என்ன முயன்றும் கடனில் மூழ்கியிருந்த சண்முகத்தின் வீட்டையும் தொழிலையும் அவரால் மீட்க முடியவில்லை. எனவே தளிர் டாய்ஸ் நிறுவனத்தின் பங்குதாரராக சண்முகத்தை தனது தொழிலில் இணைத்து கொண்டார். அவரது குடும்பத்தையும் தன் வீட்டிலேயே குடியேறச் செய்தார். முதலில் மறுத்த சண்முகம் பிறகு ஈஸ்வரமூர்த்தியின் அன்பு மிரட்டலுக்கு அடிபணிந்து அனைத்தையும் ஏற்றுக்கொண்டார். அனைத்து பிரச்சனைகளும் ஓய்ந்ததில் அவரது உடல்நிலையும் வேகமாக தேறி வர அன்றோடு மருத்துவமனையிலிருந்து சண்முகம் வீடு திரும்பி இரண்டு வாரங்கள் முடிவடைந்திருந்தன. இடைப்பட்ட நாட்களில் ஊர்மிளாவினால் பைரவனிடம் பேசவே முடிந்திருக்கவில்லை. அப்பொழுதுதான் நேரம் கிடைக்கவும் மொபைலை எடுத்துக்கொண்டு மாடி ஹால் பால்கனிக்கு விரைந்தாள். அகன்று நீண்டிருந்த பால்கனியில் அலங்கார ஊஞ்சல் ஒன்று தொங்கிக் கொண்டிருக்க அதில் ஏறி அமர்ந்தபடி பைரவனுக்கு அழைத்தாள். பலமுறை ரிங் போன பிறகுதான் அவன் எடுத்தான். எடுத்தவன் எதுவுமே பேசவில்லை. அவனுடைய சீரலான மூச்சுக்காற்றே சொல்லியது அவன் எவ்வளவு கோபமாக இருக்கிறான் என்று. பைரவ், அவள் மெதுவாக அழைக்க ம்ஹும், அவனிடம் பதிலில்லை. பைரு, அவள் விதவிதமாக அழைத்த போதும் எதிர்பக்கத்திலிருந்து சீரலான மூச்சு வந்ததை தவிர பதில் வரவில்லை. சாரி பைரு, நான் உங்ககிட்ட பேசாதது தப்புதான், மன்னிச்சிடுங்க பைரு, இங்கே என் சூழ்நிலை அப்படி. அவள் குரல் கமர மன்னிப்பு கேட்கவும் தான் அவன் இறங்கி வந்தான். அப்படி என்னடி சூழ்நிலை? ஒரு பத்து நிமிஷம் கூடவா உன்னால எனக்காக ஒதுக்க முடியாது? கோபம் குறையாதவனாய் கத்தினான் அவன். சாரி பைரவ் என ஆரம்பித்தவள் நடந்து முடிந்த அத்தனை நிகழ்வுகளையும் அவனிடம் ஒன்றுவிடாமல் ஒப்பித்தாள். தன்னிலையை கூறினால் அவனுடைய கோபம் குறைந்துவிடும் என எண்ணிக்கொண்டு அவள் அனைத்தையும் கூற அவள் கூறியதை கேட்டவன் இன்னும் கோபமாக குதிக்க ஆரம்பித்தான். நீ என்னதாண்டி நினைச்சுக்கிட்டு இருக்கிற? என்னை காதலிக்கிறையா, இல்லை என்னை ஒரு மூணாம் மனுஷனாகத்தான் உன் மனசுல பதிய வச்சிருக்கிறியா? தொழில நஷ்டம்னு தெரிந்த அடுத்த நொடி நீ என்ன பண்ணியிருக்கணும்? எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லியிருக்கணும். உடனே கிளம்பி இங்கே வாங்கன்னு என்னை உரிமையோடு அழைச்சிருக்கணும். என் தோள்ல சாய்ந்து அழுதிருக்கணும். உன் மனசுல உண்மையாலுமே என் மேல காதல் இருந்திருந்தால் இது அத்தனையும் நீ செய்திருப்ப. இப்படி யாரோ மாதிரி என்னை விலக்கி வச்சிருக்க மாட்ட. அவள் தனது துக்கத்தை தன்னோடு பகிர்ந்து கொள்ளவில்லை என்பது அவனுக்கு ஆத்திரத்தை கிளப்ப அவன் படபடவென்று பொரிந்தான்.
அவன் கோபத்தில் தெறித்து விழுந்த அவள் மீதான அக்கறையில் ஊர்மிளா சிலிர்த்து போய்விட்டாள். அப்படி இல்ல பைரு, ஒரு சின்ன தயக்கம். இதை கூறி அவனிடம் மேலும் வாங்கி கட்டி கொண்டாள். என்கிட்ட என்னடி தயக்கம் என ஆரம்பித்தவன் அவளது காதிலிருந்து ரத்தம் வரும் அளவிற்கு திட்டி தீர்த்து விட்டான். கெஞ்சி கொஞ்சி மிஞ்சி அவனை சமாதானப்படுத்துவதற்குள் அவளுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. முத்தம் கொடுத்தால்தான் சமாதானமாகுவேன் என்று அடம் பிடித்த அந்த கள்வனுக்கு சில பல முத்தங்களை அலைபேசி வாயிலாக அனுப்பி வைத்துதான் அவனை சமாதானப்படுத்த முடிந்தது. இம்சை, காதல் இம்சை. போனை அணைத்துவிட்டு செல்லமாக அவனை திட்டியபடி திரும்பியவள் பால்கனி கதவில் சாய்ந்தபடி நின்றிருந்த அவளுடைய தன் சண்முகத்தைக் கண்டு அதிர்ந்து போனாள்.